அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரம் எப்படி எழுத்துக்களுக்கு முதன்மையானதோ அப்படி இறைவன் ஆதியும் பகவனும் இந்த உலகை காக்கும் இறையாக அவர்கள் தோன்றியுள்ளார்கள் என்பதை நாம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். ஆண்டி முதல் அரசன் வரையில் அனைவருக்கும் திருக்குறளில் இல்லாத தகவல் ஏதேனும் உண்டா? தெய்வ புலவர் ஐயன் thiruvalluvar இயற்றிய thirukural அமுதுண்ண போகிறோம். இதுவரை இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஏன்னா இந்த பிள்ளைகள் புத்தகத்தை தொடுவதே இல்லை, இப்ப எல்லாமே கைபேசிகள்ல தான் பாதி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மணற்கேணி இருக்கிறது. மணற்கேணி என்பது ஆறு, அந்த நீரோட்டம் மிகுந்த பகுதி, நடுவிலே தண்ணீர் ஓடும், ஆனால் அந்த கரை பகுதியெல்லாம் மணலாக இருக்கும். அங்கே சென்று வள்ளுவர் பார்க்கின்றார். எதை பார்க்கின்றார்? அந்த மணலை பார்க்கிறார். அங்கே இருக்கிறது அந்த தண்ணீர், இங்கே என்ன செய்யலாம் என்று பார்த்து அந்த மணலை தோண்டுகிறார். தோண்ட தோண்ட பார்த்தால் அவரால் தோண்டவே முடியவில்லை, தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்கிறது. அந்த சிந்தனை உடனடியாக கல்வியிலே வருகிறது. ஐயன் thiruvalluvar சொல்லுகின்றார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அப்ப எவ்வளவு கற்கின்றானோ அந்த அளவு அவன் அறிவு பெருகும், சிந்தனை உயர்வாகும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறின் என்று அதையும் தொடர்பு படுத்தினால் இன்னும் இனிமை பயக்கும் என்பதனால் வள்ளுவர் பெருந்தகை எண்ணுக நல்ல சொல்லுக சொல்லில் போல எண்ணுக எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக அதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு கற்றல் என்றால் படிக்கின்ற மாணவனுக்கு, கல்லூரி மாணவனோ தொடக்க பள்ளி மாணவனோ உயர்நிலை பள்ளி மாணவனோ யாராக இருந்தாலும் படிக்கின்ற பொழுது அவர்கள் எண்ணியது என்ன, எண்ணிய எண்ணியாக எய்துவர். நாம் ஒரு பெரிய உயர்ந்த மருத்துவராக வேண்டும், ஒரு சட்ட வல்லுநராக வேண்டும் என்று நினைக்கிறார் என்று சொன்னால் அதை எய்துவர், அதை பெற்று விடுவர், அதை வெற்றி காண்பர். எப்படி?
எண்ணியர் திண்ணியராக பெறின். அதில் அவர்கள் ஆழ்ந்த உறுதியோடு பற்றோடு அதை நோக்கி செயல்படுகின்ற பொழுது அவர்கள் அதிலே வெற்றி பெறுகிறார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகர் வாழ்வியல் நெறிகளை மிக எளிமையாக thirukural ஒன்று மட்டுமே போதும். அதனால்தான் திருக்குறளை உலக பொதுமுறை என்று சான்றோர்கள் போற்றுகிறார்கள். மிகச்சிறந்த ஒரு வாழ்வியல் நெறிகளை நுணுக்கமாக சொல்லிக் கொண்டிருப்பது அதுதான். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. என்ன அருமை, என்ன அருமை பாருங்க. படிங்கன்றாரு. அது கற்றல் தான் வந்து கற்க. எப்படி படிக்க வேண்டும்? கசடர குற்றம் நீங்கி, பிழை இல்லாமல். ஒரு சொல்லை படிக்கிற முறை பிழையா படித்தா இறுதி வரைக்கும் அந்த சிந்தனை தான் இருக்கும். அதனால் தான் வள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது கற்க கசடர கற்பவை, எதை படிக்க வேண்டும்? உலகத்துல நிறைய வன்முறை செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கு, அவற்றையெல்லாம் படிக்காதீர்கள். சமுதாயத்திற்கு வேண்டிய கற்பவை, எதை படிக்க வேண்டுமோ அதை படிக்க வேண்டும். கற்பவை கற்ற பின் அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? நிற்க அதற்கு தக. நிற்க அதற்கு தகனா அதன் வழியில் நாம் வாழ வேண்டும். ஆக வள்ளுவனின் வழியிலே நாம் வாழ்ந்தோம் என்றால் பெருமைக்குரியவர்களாக இந்த சமுதாயத்தில் எல்லோராலும் போற்றப்படுவோம் என்பதுதான் வள்ளுவருடைய அத்தனை thirukural திருக்குறளிலும் அன்பு, அறம், இன்பம், சமுதாயம், நேர்மை, வாழ்வியல், இப்படி பன்னூறு தலைப்புகளிலே ஐயா அவர்களுடைய thirukural வாழ்க்கை முழுவதுமே பயன்பட்டுக் கொண்டே இருக்கும் என்பது. தெய்வத்தானாகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இனிமையான ஒரு சொல்லுங்கய்யா. ஏன்னா சொல்லுகின்ற பொழுது மக்கள் மனதிலே பதிய வேண்டும். தெய்வம் தெய்வம்தான் உலகத்திலே உயர்ந்தது, அவர்களால் இயலாததே இல்லை என்று மக்களுடைய மனதிலே இருந்தாலும் கூட தெய்வத்தான் ஆகாதெனினும், என்ன வியப்பாக இருக்கிறது, தெய்வத்தால் கூட முடியாதது ஒன்று இருக்கிறதா, அது என்னது என்று கேட்கின்ற பொழுது தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உண்மையான உழைப்பு. ஒரு கல்வி படிக்கின்ற மாணவன் கடின உழைப்பிருந்தால் வெற்றி பெறுவான். அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அதிலே மெய்த்தன்மையோடு மக்கள் நலனை முதன்மையாக கொண்டு தொடர்ந்து உழைப்பார்கள் என்றால் மிக உயரிய பதவிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிதான் வள்ளுவர் சொல்லுகிற பொழுது தெய்வத்தானாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். மெய் வருத்த கூலி தருவது எது என்று சொன்னால் இடையரா உழைப்பு, அந்த சிந்தனை என்று அருமையாக வள்ளுவர் சொல்லுகின்றார்.